Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்ட்டு பார்க்கலாம். ஆனால் அவங்க போகிற போக்கில் என்னத்தையா ஒன்றை பேசி விட்றதுனால நமக்கு தான் உண்மையாகவே ஃபோன் கால் வருது. நமக்கு வந்து ஏதோ போஸ்டிங் போட போகிற மாதிரி நம்மளை சுற்றி உள்ளவங்க வந்து உனக்கு வேலை போட போகிறாங்களா, கல்வித்துறை அமைச்சர் வந்து பேசியிருக்காரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தான் வாட்ஸ்அப்பில் எல்லாம் வருது. ஆனால் அதெல்லாம் பார்த்து பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு வந்து தெரியும் அது சும்மா ப்ரெஸ்க்காக பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் என்ன பேசியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த ஆசிரியர்கள் வந்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, ஆனால் போஸ்டிங் வந்து போடலை அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 10 ஆண்டு காலமாக வந்து நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எக்ஸாம் வந்து நடத்திட்டோம் 10 ஆண்டு காலம் கழித்து. இதில் வந்துட்டு எக்ஸாம் எழுதின எல்லாத்துக்குமே வந்து வேலை வந்து கண்டிப்பாக உறுதியாக தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி சொல்லியிருக்காங்கன்றது எனக்கு தெரியலை. தேர்வு எழுதிய அனைவருக்கும் வேலை என்பது உறுதியான ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா ஃப்ளோவில் வந்து வந்துடுச்சா, இல்லைன்னா வந்து உண்மையாக அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது. உண்மையாக இருக்கும் அப்படின்னா இந்த எக்ஸாமே தேவையில்லையே, டெட்டில் பாஸ் பண்ணவங்கள வச்சே போட்டு போயிடலாமே. இல்லை இதில் உண்மையாகவே போடுறாங்கன்னா அது குறித்து தெளிவான விளக்கம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆன் டைமில் பேசுகிறதுனால சும்மா பேசும்போது நம்மள அறியாமலே சில விஷயங்கள் வரும்ல, அந்த மாதிரி வந்ததாக இருக்க தான் வாய்ப்பு அதிகம்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து உண்மையாக அப்படி போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்கும் போடணும்ல. நம்ம செகண்ட் கிரேடுக்கு போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் எக்ஸாம் எழுதின எல்லாத்துக்குமே போடணும். அப்படி இல்லை உண்மையாகவே போடுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு மார்க் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, தேர்ச்சி பெற்ற மார்க், தேர்ச்சி ஆகிறதுக்கு இத்தனை மார்க்குன்னு, அதுபடினாலும் ஓரளவாவது நம்பலாம். தேர்வு எழுதி எல்லாருக்குமே வேலை அப்படின்றது வந்து சத்தியமாக நம்புகிற மாதிரி இல்லை. அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் இவங்க ஃப்ளோவில் அடிச்சு விட்றதுனால வந்து என்னன்னா, நமக்கு ஃபோன் பண்ணி உனக்கு வேலை போட போகிறாங்களா அப்படின்னு நம்மளே கஷ்டப்பட்டு அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிற மனநிலையை இப்போ தான் சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம். இல்லை இதை மாதிரி சொல்கிறதுனால பாதிக்கப்படுறது என்னமோ நம்ம தான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த நியூஸை பார்த்து நம்பி யாரும் சந்தோஷப்பட்டுற வேணாம். ஏன்னா வந்து அப்படி ப்ராப்பராக போடுறாங்கன்னா அது கண்டிப்பாக இந்த தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்லேருந்து இந்த மதிப்பெண்லேருந்து இந்த மதிப்பெண் வரைக்கும் அப்படி ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது வந்து அப்படி சொன்ன மாதிரி எனக்கு தெரியலை. பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஏன்னா வந்து 13ல் 12லலாம் பல்காக டீச்சர்ஸ் போட்டாங்க. அப்படிங்கும்போது ஆட்சிக்கு வந்து நல்ல பெயர் வேணும், ஏன்னா டிஎம்கேனாலே டீச்சர்ஸ் தான் அப்படின்ற காரணத்தினால போட போகிறாங்கன்னாலுமே அதை பெருசாக பேசியிருப்பாங்க. இப்படி சிம்பிளாலாம் முடிச்சிருக்க மாட்டாங்க, அதை பெருசாக அப்படி ரொம்ப சொல்லியிருப்பாங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நடந்தால் சந்தோஷம்.